நமிதா மீது எந்த நடிகர்கள் கூட எல்லாம் கிசு கிசு அந்த டைம்ல இருந்து பேசப்படும் இதெல்லாம் இருந்துச்சு சார்?
இல்லை, அது கிசு கிசுன்னு சொன்னப்போ அது வந்து ஓப்பனாகவே இப்போ சொல்ல முடியாது. பொதுவாக கிசு கிசுன்னு வரும்பொழுது நீங்கள் எந்த நடிகர் கூட பாப்புலராக இருக்கிறீங்களோ அவங்களும் இணைச்சி எழுதுறது தான் வந்து ஒரு உதாரணத்துக்கு உயரமான நடிகருடன் அப்படின்னு, அப்புறம் வந்து கருப்பு தங்கம் நடிகருடன், இப்படியே வந்து நாட்டாமை நடிகருடன். நைன்டிஸில் அந்த பேஜில் அதிகம் அடிபட்ட பேர் வந்து நமிதா பேர் தான். காரணம் என்னென்னா பல பேட்டிகளில் ஓப்பனாக பேசுகிறது, நடந்துக்கிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காஸ்டியூம்ஸு, அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து தொடர்ச்சியாக கேப் விடாமல் இதுதான் வந்து. இப்போ இன்டர்வியூ பண்ணும்போது நாங்களே கூட கேட்டேன் நான், என்னங்க இப்போ எப்படியாப்பட்ட இடத்துல இருக்கீங்கன்னா, நான் சூரத்தில் இப்படி ஒரு மிடில் கிளாஸ் ஏரியாவில், நெருக்கடியான ஏரியாவில் பிறந்து வளர்ந்த பொண்ணு தான் நான். நான் ஒன்றும் பெரிய கோட்டீஸ்வரியோ இதுவோ கிடையவே கிடையாது. நான் சாதாரண அதான் இப்படி தான் ஒரு இடத்துல இருந்து நான் வந்தேன். நான் இந்த மக்களோடு இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிஸ்ட்டாக சொன்னது ஒரு ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் அது. இது நான் அஜித் கூட நடிக்கிறது ஒரு பெரிய கனவாக இருந்தது. பில்லாவில் ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அவ்வளோ பெரிய படமாகவும் மாறுச்சு. பில்லாவோட வெற்றின்னு தான் தெரியும். அந்த வெற்றியில் எனக்கும் பெரிய புகழ் கிடைச்சிது. ஆனால் என்னை நம்பி நயன்தாரா கேரக்டர் கொடுத்துருக்கலாமே, எனக்கு எல்லாருக்கும் உள்ள ஒரு ஆசை தான். என்ன நம்ம நமிதா விருப்பப்பட்டதுன்னா, நமக்கு வந்து ஒரு கதையின் நாயகின் இன்றைக்கி வந்து நயன்தாரா வந்து அறம் மாதிரியான படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு படம் நமக்கு அமையலையே அப்படின்னு, யாரும் நம்மளை நம்பி கொடுக்கலையே, நம்மளை வந்து ஒரு கவர்ச்சி பொம்மையாக தான் வந்து எல்லாரும் பார்த்தாங்க.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சினிமா பத்தி நம்ம கூட நிறைய விஷயம் ஷேர் பண்றதுக்கு நம்மளோட ஷோல இன்னைக்கு senior journalist Cheyyaru Balu sir தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
பொதுவாகவே தமிழ் சினிமாவில் வந்து ஹீரோயின்ஸ் அப்படின்னாலே அவங்களுக்கு தனியாக ஒரு ரசிகர் பட்டாளம் இந்த மாதிரிலாம் இருக்கும். நிறைய பேர் அவங்களுடைய கனவு கன்னிகளாக நிறைய ஹீரோயின்ஸை வந்து அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் படம் பேரெல்லாம் விடுங்க, பாட்டு வந்தால் போதும் அப்படின்னு அர்ஜுனா அர்ஜுனா அப்படிங்கிற ஒரு சாங் மூலமாக கவர்ச்சி நாயகியாக தமிழ் சினிமாவில் இன்ட்ரோ ஆகி பல இளைஞர்கள் மனசில் சேர் போட்டு உட்கார்ந்துருக்கவங்க தான் ஆக்ட்ரஸ் நமிதா. ஸோ அந்த நாயகி இப்போ நம்ம தமிழ் சினிமா இல்லைனாலுமே வந்து அந்த ஒரு உச்சம் தொட்ட ஒரு நடிகையாக இருந்திருக்காங்க. எங்கிருந்து வந்தாங்க அண்ட் எப்படி தொடங்குச்சு அவங்களோட இந்த சினிமாவோட லைம் லைஃப் ஸ்டோரி?
இல்லை, சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நைன்டி கிட்ஸோட மிக முக்கியமான ஒரு நடிகை. அதுவும் மச்சான்ஸ் அப்படின்னு கூப்பிட ஆரம்பித்த பிறகு பல பேர் வந்து எங்கே போனாலும் மச்சான்ஸ்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. குறிப்பாக குஜராத் சூரத்துலேருந்து வந்த நடிகை. சூரத்து டெக்டைல்ஸுக்கு எப்படி ஃபேமஸோ, ஒரு கட்டத்தில் நமிதாவுக்கு ஃபேமஸான ஊர். நமிதா வந்த பிறகு அந்த ஊர் ஃபேமஸ் ஆகிடுச்சு. வந்து தெலுங்கில் தான் முதல் அறிமுகம். ரெண்டாயிரத்தி ரெண்டு சொந்தம்னு ஒரு படம், அந்த படத்தில் தான் அறிமுகமாகி பொதுவாக அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இப்போது ரொம்ப ஈஸியாக ஒரு கேரக்டர் இப்போ ஏறக்குறைய நம்ம தமிழ்லேருந்தே நடிக்கிறதுக்கெலாம் நடிகைலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தொண்ணூறுகள் எண்பது காலகட்டங்களில் தமிழ் பேசுகிற நடிகைகள் பெரும்பாலும் வரமாட்டாங்க. அது என்னன்னு தெரியல. வந்து அப்போது ஒரு ஆர்டிஸ்ட் தேவை, ஒரு கதைக்கு ஒரு இதுக்கு வேணும் அப்படின்போது இந்த மாடல் கோஆர்டினேட்டர்ஸு பாம்பேக்கு போகிறது, அப்புறம் மலையாளத்துலேருந்து ஆட்கள் எடுக்கிறது, இப்படியாவது எடுக்கும்போது விஜயகாந்தோடைய எங்கள் அண்ணா படம், அந்த படத்திற்கு ஒரு விஜயகாந்த், பாண்டியராஜன், பிரபுதேவா எல்லாருமே அந்த படத்தில் இருப்பாங்க. ஒரு ஜோடின்னு முக்கியத்துவம் இல்லை, இப்படி ஒரு ஜோ இப்படி ஒரு நடிகை வேணும் அப்படின்போது அந்த சொந்தம் படம் பார்த்துட்டு நமிதாவை கொண்டு வந்தது. அப்போ நமிதா நடிக்க வந்த இதில் வந்து அங்கே தெலுங்குலேருந்து சொல்லியிருக்காங்களாம், வந்து விஜயகாந்த்லாம் ரொம்ப சீனியரு, நீங்கள் நடிக்க போகாதீங்க, அது இது. அங்கே பார்த்தீங்கன்னா விஜய் அஜித்லாம் இப்போ வந்து கடகடன்னு வளர்ந்துக்கிட்டு வராங்க, நீங்கள் அங்கே போகிறீங்கன்னா முதல்ல தயங்கியிருக்காங்க. தயங்கி ஏதோ வந்து நான் இல்லைங்க அது பண்ணல அது பண்ணல அப்படின்னு ஒவ்வொரு நாள் தள்ளி போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு சமயத்தில் விஜயகாந்தை மீட் பண்ணணும்னு சொல்லி பேசி, என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை என்ன ஏதுன்னு அவங்க ஏதோ கொஞ்சம் தமிழ்லேயும் இதுலேயும் க கலந்து பேசுகிறோம். அப்புறம் விஜயகாந்தை பற்றி சொல்லியிருக்காங்க, இவர் வந்து நான் சீனியரை தாண்டி ஒரு நல்ல மனிதர், ரொம்ப இதுவானவர், இவ்வளோ ஒரு உதவி பண்ணியிருக்காரு, ஒரு ஒரு சினிமா விஷயங்களுக்கு முன்னிருந்து இது பண்ணுறவர், இவ்வளோ மாஸ் இருக்குது முக்கியமாக அப்படின்னு அந்த மாஸ் தான் இருக்குதுன்னு சொன்னோடனே தான் ஓகே நான் நடிக்கிறேன் அப்படின்னா எங்கள் அண்ணா ஒரு வெற்றி படம். நமிதா அதே சமயம் ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம பொதுவாக வந்து நாம் இங்கே தென்னிந்தியாவை தாண்டி நார்த்தெல்லாம் பார்த்திங்கன்னா நடிகைகள்லாம் அந்த ஒல்லியாக வட வட வடன்னு வத்தலும் தொத்தலுமாக இருக்கிறது தான் விரும்புவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா குஷ்பு, நமிதா அப்படி கொஞ்சம் அப்படி ஜைஜாண்டிக்காக இருக்கிறது தான் குஷ்பு இட்லி இந்த லெவலுக்குலாம் வந்தது. ஆமாம், நமிதா வச்சு கூட ஏதோ வந்து ட்ரெஸ்லாம் கூட வந்துட்டு இருந்தது.
ஆமாம்,
அது காரணம் என்னென்னா இந்த இந்த ரசிகர்களுடைய பார்வை அப்படி தான் வந்து ஒரு கொழுக்கு முழுக்குன்னு இருக்கணும்னு இது எழுதும் போதே நடிப்பாங்க, கொழுக்கு முழுக்கு நடிகை அப்படின்னு எழு அந்த காலகட்டங்களில் எழுதுவாங்க. இப்போ வந்தப்பறம் தொடர்ச்சியாக படங்கள் வர ஆரம்பிச்சுது நமிதாவுக்கு. அது குறிப்பாக எப்படி வந்து நான் ஒரு சீனியர் நடிகர் கூட நடிக்கிறதா அப்படின்னு பயந்தாங்களோ, டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏஐன்னு ஒரு படம் சரத்குமார் கூட, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்காரன் ஒரு படம் சத்யராஜ் கூட, இப்படியா ஒரு பக்கம் இங்கே நடிச்சிருக்கும்போது இங்கே ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஜெமினி, விக்ரம் நடித்த ஜெமினி படம் வந்து சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. அது அப்படியே வெங்கடேஷுக்கு ரீமேக் பண்ணுறாங்க தெலுங்கில்.
தெலுங்குல. ஓகே.
அப்போ இங்கே கிரண் நடித்த கேரக்டர் கிரணே புக் பண்ணலான் போது அங்கே அதே போல் தான் தெலுங்கு ஆடியன்ஸ் வந்து இது ஒரு மாதிரி பயங்கர நார்த் இந்தியன் முகமாக இருக்குது, அந்த கதையே நார்த் இந்தியன் ஆனாலும் இது அப்படியே அப்பட்டமாக வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு மார்வாடி பொண்ணு மாதிரி இருக்குது, வேணாம் அப்படின்னு சொல்லும்போது தான் நமிதா இங்கே நடிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தெலுங்கில் நடித்தவொன்னே அங்கே தெலுங்கில் போய் நடிக்கிறாங்க. நமிதாவுக்கு என்னென்னா சரி நம்ம தெலுங்கில் ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் அது பெரிய எதிர்பார்ப்பீங்க. ஜெமினி எப்படியோ அந்த எதிர்பார்ப்போ அதே போல் அங்கே தெலுங்கில் அந்த படம் எதிர்பார்ப்போ, அந்த படம் சரியாக போகல. திரும்பவும் தமிழுக்குள்ளே வர ஆரம்பித்தாங்க. தமிழுக்குள்ளே தொடர்ச்சியாக படங்கள் பண்ணிக்கும்போது இங்கே வழக்கமாக நமிதாவுக்கு தொடர்ந்து ஒரு ஒரு ரசிகர் பட்டாளமே உருவாச்சு. அதே சமயம் வந்து ஏன் இளம் நடிகர்கள்லாம் வந்து நமிதாவை புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியெலாம் கூட வந்திருந்தது. அது சில சமயத்தில் ரொம்ப பேட்டிலாம் கூட உருக்கமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. வந்து நான் வந்து எல்லாரும் கூட நடிக்கணும்னு தான் ஆசை, அதுக்காக வந்து சினிமாவெல்லாம் நான் விட்டு இது இப்படி தான் நான் கண்டிஷன் போட்டால் எனக்கு பின்னாடி ரொம்ப ப்ராக்டிக்கலான பொண்ணு அவங்க.
நான் இப்படி தான் நடிப்பேன் அப்படின்னு நான் ஏதாவது கண்டிஷன் போட்டேன்னா எனக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த வாய்ப்பு போயிடும். ஒரு சமயத்தில் நான் நடிப்பேன், இன்றைக்கி வந்து இருக்கிற இளம் ஹீரோக்கள் டாப் ஹீரோக்களுடன் நான் நடிப்பேன்ட்டு ரொம்ப நம்பிக்கையாக நடிச்சிருந்தாங்க. அதே சமயம் வெறும் நடிப்பையும் தாண்டி நமிதாவுடைய அந்த கிளாமர், குறிப்பாக அந்த ட்ரெஸ்ஸு, இது எல்லாம் சேர்ந்து இன்னும் நமிதா வந்து ஒரு உச்சத்துக்கு கொண்டு வச்சு வந்து.
சார். பொதுவாகவே தமிழ் சினிமாவில் நடிகைகள் அப்படின்னாலே கிசு கிசுல கண்டிப்பாக வந்து மாட்டுவாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் ஒரு கவர்ச்சி நாயகினா கண்டிப்பாக அவங்கள பற்றி பேசாத நாட்களே இருந்திருக்காரு. அந்த வகையில் நமிதா மீது எந்த நடிகர்கள் கூடலாம் கிசு கிசு அந்த டைம்ல இருந்து பேசப்படும் விதமாக இருந்துச்சு சார்?
இல்லை, அது கிசு கிசுன்னு சொன்னப்போ அது வந்து ஓப்பனாகவே இப்போ சொல்ல முடியாது. பொதுவாக கிசு கிசுன்னு வரும்பொழுது நீங்கள் எந்த நடிகர் கூட பாப்புலராக இருக்கிறீங்களோ அவங்களும் இணைச்சி எழுதுறது தான் வந்து ஒரு உதாரணத்துக்கு உயரமான நடிகருடன் அப்படின்னு, அப்புறம் வந்து கருப்பு தங்கம் நடிகருடன், இப்படியே வந்து நாட்டாமை நடிகருடன் இப்படி வந்ததெல்லாம் உண்டு. இதுலேயே வந்து புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம் சார்.
தொடர்ச்சியாக வந்து என்னென்னா அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான டிஜிட்டல் மீடியாக்கள் இல்லை, பிரிண்ட் மீடியா தான். இந்த பிரிண்ட் மீடியாவில் நீங்கள் பேட்டி, அப்புறம் வந்து ஆர்டிக்கல் என்ன போட்டாலும் அந்த கிசு கிசுன்னு ஒன்று இருக்குல்ல, காசிப்பு, அந்த ஒரு ரெண்டு பேஜுக்கு வந்து அவ்வளோ பெரிய மதிப்பு உண்டு. இதுதான் அந்த நைன்டிஸில் அந்த பேஜில் அதிகம் அடிபட்ட பேர் வந்து நமிதா பேர் தான். காரணம் என்னென்னா பல பேட்டிகளில் ஓப்பனாக பேசுகிறது, நடந்துக்கிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காஸ்டியூம்ஸு, அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து தொடர்ச்சியாக கேப் விடாமல். இதுதான் வந்து ஒரு தடவை கூட சொல்லியிருந்தாங்க வந்து, நான் வந்து எந்த படத்தையும் நான் ரிஜெக்ட் பண்ணுறது கிடையாது, எதுவாக இருந்தாலும் படம் தானே, எந்த ஆர்டிஸ்ட் இவங்க சின்னவங்க பெரியவங்கலாம் நான் பார்க்க, அதாவது சின்னன்னா இல்லை இவர் வந்து மார்க்கெட் இருக்கிறவர், மார்க்கெட் இல்லாதவரெல்லாம் நான் பாகுபாடே பார்க்கறதில்ல. என்னென்ன புத்திசாலித்தனமான ஒரு வேலை வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், காற்றே இல்லைனாலும் ஃபேனை வச்சாவது தூற்றிக்கோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நமிதா ஒரு லைனை பிடிச்சிட்டாங்க. அதுக்கு என்னாச்சு, போட்டி நடிகைகளுக்கு வந்து பொறாமையாயிடுச்சு. எப்பவுமே அப்படி இருக்கும் பொழுது அவங்க சம்மந்தப்பட்ட மேனேஜர்ஸ் மூலிமா அந்த மாதிரியான தகவலை வந்து கசிய விடுவாங்க. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நமிதா அந்த காலகட்டங்களில் பொதுவாக நடிகைகள் இந்த மாதிரியான ஒரு பிரபலமான நடிகைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஈசிஆர் ரோட்டில், ஓஎம்ஆரில், ஒரு நகருக்கு வெளிப்புறத்தில், இல்லைன்னா பார்த்திங்கன்னா அந்த ஆரியபுரத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது பெரிய சீப்ராஸ் மாதிரியான ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பாங்கன்னு பார்த்தா, நுங்கம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டத்துக்கு ரொம்ப பக்கத்தில் நெருக்கடியான ஒரு மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய ஏரியாவுக்குள்ளே இருந்தாங்க.
தன்னை ஒரு நடிகை அதெல்லாம் தாண்டி ஓகே காசிப்பு தான் இருக்கேன்.
அதுதான் ஒரு பெரிய விஷயம். கரெக்டாக நீங்கள் சொன்னீங்க வந்து நுங்கம்பாக்கம் நான் நினைக்கிறது வந்து ஜோசியர் ஸ்ட்ரீட்டுன்னு நினைக்கிறேன். வள்ளுவர் கோட்டத்துக்கு ஆப்போசிட் அப்படியே தெரு வந்து ஒரு தடவை இன்டர்வியூ பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா அட்ரஸ், அப்போ லொக்கேஷன்லாம் அட்ரஸ் கொடுக்குறாங்க. உண்மையிலே நமிதா அங்கே தான் இருக்காங்களா, இல்லை அங்கேருந்து நம்மளை வந்து நமிதா இருக்கிற இடத்துக்கு கூட்டு போகிறாங்களான்ட்டு போய் எங்கள் அட்ரஸ் யாராவது கேட்டால் சொல்லிடுவாங்கல்ல, நமிதா வீடு எதுங்கன்னு கேட்டேன். ஒரு பத்து பேர் கையை காட்டுறாங்க இதுதான்னு. அந்த ஏரியாவே அவ்வளோ ஃபேமஸாக அவங்க ரொம்ப இதுவாகவும் பார்த்துட்டு இருந்தாங்க.
அப்போ வந்து குஜராத்தை ஃபேமஸ் பண்ணாங்க, இங்கே சென்னை வந்து நுங்கம்பாக்கம்.
சென்னை நுங்கம்பாக்கத்தை ஃபேமஸ் பண்ணிட்டாங்க. கரெக்டாக சொல்கிறீங்க நீங்கள். ஒரு இருக்கும் இல்லைங்களா, ஒரு ஒரு நெருக்கடியான ஒரு சைதாப்பேட்டை, ஒரு சூளைமேடு மாதிரியான ஒரு நெருக்கடியான ஒரு மிடில் கிளாஸ் வாழக்கூடிய பகுதியில் வந்து இங்கேயே பொட்டி பொட்டியாக தான் வீடு இருக்கும். ஏதாவது ஒரு சில வீடுகள் தான் இருக்கும். இந்த ஜன நெருக்கடிகள் அவங்களாம் ஆர்டிஸ்ட்டுங்க, இந்த இதுவான ஆட்கள் நடிகைகள்லாம் இருக்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா போனோம்னா வந்தோம்னா நம்ம பார்ப்பாங்க, இது பண்ணுவாங்க, அப்புறமா வந்து பேச வருவாங்க. ஏரியாவில் வந்து டிராஃபிக் ஆகும், இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருக்கிறதுக்காக தான் புறநகர் பகுதிக்குள்ளே போயிடுவாங்க வந்து. இவங்க தில்லா வந்து ஒரு சிட்டிக்குள்ளே இருந்தாங்க. அதுவும் நமிதா கார்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மகாராஷ்டிராவிலேருந்து அந்த எம்ஹெச் ரிஜிஸ்ட்ரேஷனுடைய அந்த காரெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஓகே சார், ரெஜிஸ்ட்ரேஷன் இது.
இப்போ இன்டர்வியூ பண்ணும்போது நாங்களே கூட கேட்டேன் நான், என்னங்க இப்போ எப்படியாப்பட்ட இடத்துல இருக்கீங்கன்னா, நான் சூரத்தில் இப்படி ஒரு மிடில் கிளாஸ் ஏரியாவில் நெருக்கடியான ஏரியாவில் பிறந்து வளர்ந்த பொண்ணு தான். நான் ஒன்றும் நான் ஒன்றும் பெரிய கோட்டீஸ்வரியோ இதுவோ கிடையவே கிடையாது. நான் ஒரு சாதாரண அதான் இப்படி தான் ஒரு இடத்துல இருந்து நான் வந்தேன். நான் இந்த மக்களோடு இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிஸ்ட்டாக சொன்னது ஒரு ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் அது. இது
சார், இதை தொடர்ந்து இப்போ நீங்கள் வந்து இந்த சீனியர் ஆக்டர்ஸ் கூட என்னதான் நமிதா ஸ்டார்டிங் அவங்க கேரியர் ஸ்டார்ட் பண்ணாலுமே விஜய் கூட அழகிய தமிழ் மகன், அஜித் கூட பில்லா, இந்த மாதிரி படங்கள் ரொம்ப பேசப்பட்ட ஒரு படங்களாக இருந்துச்சு. அவங்களோட ரோல் கம்மியாக இருந்தாலுமே நமிதாக்காக அங்கே ஒரு ஃபேன்ஸ் வந்து பார்த்தாங்க. அண்ட் குறிப்பாக பில்லா படத்தில் வந்து ஆக்சுவலாக நமிதாக்கு வந்து அவங்களோட ரோல் ரொம்ப ஸ்கோப் கம்மியாக தான் இருந்துச்சு அப்படின்லாம் அன்றைக்கி ஒரு டாக் போயிட்டு இருந்துச்சு, அவங்களுக்கு கொஞ்சம் மனசாபெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு. அதை பற்றி ஏதாவது ஷேர் பண்ணுங்க சார்.
ஆமாம், உண்மையாக வந்து அங்கே என்னென்னா அவங்க ஒரு பேட்டியிலே சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து நான் அஜித் கூட நடிக்கிறது ஒரு பெரிய கனவாக இருந்தது. எனக்கு பில்லாவில் ஒரு வாய்ப்பு கிடச்சது. அது அவ்வளோ பெரிய படமாகவும் மாறுச்சு. பில்லாவோட வெற்றின்னு தான் தெரியும். அந்த வெற்றியில் எனக்கும் பெரிய புகழ் கிடச்சிது. ஆனால் என்னை நம்பி நயன்தாரா கேரக்டர் கொடுத்துருக்கலாமே, எனக்கு எல்லாருக்கும் உள்ள ஒரு ஆசை தான். சரி ஓகே அப்படின்னு நயன்தாராவுக்கு யூக் ஒரு இணையாக ஒரு இது இருக்குன்னு பார்க்கும்போது நிறைய அந்த ஃபுட்டேஜில் என்னுடைய போர்ஷன்லாம் நிறைய கட் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா பேச வச்சுருக்கோம்னு. நான் இதெல்லாம் தாண்டி படத்தில் ஸ்கோர் பண்ணது அவங்க தான். ஆக்சுவலாக நயன்தாராவே அதில் நடிக்க வேண்டியது கிடையாது, தெரியுங்களா? அது
ஓ, நயன்தாரா கதாபாத்திரமே அவங்களுக்கு வந்ததில்லை.
அவங்களும் முதல்ல அசின் தான் கமிட் ஆனாங்க. அசின் கமிட் ஆகி அசினை வச்சு ஃபோட்டோ செஷன்லாம் எடுத்தாங்க.
அவ்வளோ தூரம் போனதுக்கு அப்புறமா தான்.
போனதுக்கப்புறம் அசின் சில கண்டிஷன்லாம் போட்ட பிறகு அந்த ஒரு நீச்சல் உடை இருக்குல்ல, ஸ்விம் ஷூட்டு, அது போட மாட்டேன்னு சொன்னதுனால தான் அப்படியே தூக்கி நயன்தாராவுக்கு போச்சு.
ஆமாம் சார், அந்த ம்
வந்து இந்த கேரக்டர் வந்து நயன்தாராவுக்கு இணையாக இருந்தாலும் வந்து நமிதாவது சில ஃபுட்டேஜ்லாம் கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆனவுடனே இது ஆகிடுச்சு. ஆனாலும் என்னென்னா இன்றைக்கி வரைக்கும் அதை பெருமையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம சொல்கிறீங்களா, தல தளபதி தான் முக்கியமான ஒரு விஷயம். அதில் நான் வந்து பில்லாவில் ஒரு முக்கியமான படத்தில் இருந்துட்டேன்னு, அதுவே அதே தான் அழகிய தமிழ் மகன்லையும் ஸ்ரேயா சரண் ஒரு முக்கியமான லீ லீட் ரோல் பண்ணியிருந்தாலும் ஒரு வில்லி மாதிரியான ஒரு சின்ன ஒரு ஒரு இது வந்து ப்ளே பண்ணியிருப்பாங்க இவங்க வந்து. அந்த கேரக்டர் நல்லா பேச வச்சுது. என்னென்னா நமிதா ஆரம்பத்துலேருந்து அதான் ஒரு த ஒரு சினிமாவில் வந்து நீங்கள் எந்த மாதிரியான ஒரு முத்திரை குத்துறீங்களோ அதுதாங்க வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். ஒரு கவர்ச்சி நடிகை, ஒரு கிளாமருக்கு அதிக முக்கியத்துவம் உள்ளவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஜெய்ஜாண்டிக்காக இருப்பாங்க. ஒரு மச்சான்ஸ் கூப்பிடும்போது எல்லோரும் வந்து இதுவாகிடுவாங்க. அதெல்லாம் ஆரம்ப கட்ட காலத்தில் நீங்கள் யார் கூட நடிக்கிறீங்கன்னு ஒரு ஒரு கொஞ்சம் சீனியரான ஹீரோக்கள் கூட நடிக்கும் போது அப்படியே கொஞ்சம் அது அந்த இளம் ஹீரோக்களுக்கு வரத்துக்கு ரொம்ப காலம் ஆகும் வந்து. இதெல்லாம் இருந்தது. நீங்கள் பாருங்கள், நதியாவை எடுத்துங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் இப்படி தாங்க சேலை கட்டின்னு தான் நடிப்பேன், நான் வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸே போட மாட்டேன்னு உறுதியாக இருந்து அத்தனை படங்கள் நடித்தாங்க. பீக்கில் இருக்கும்போதே கல்யாணம் பண்ணின்னு போயிட்டாங்க. அது எல்லாருக்கும் அந்த மாதிரியான வாய்ப்பு வராது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி நமிதாவுக்கு ஒரு பெரிய வருத்தம்னா, ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு இன்டர்வியூலாம் பண்ணியிருக்கிறோம். என்னுடைய திறமையை வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு கதாபாத்திரம் யாருமே கொடுக்கல. அவங்க என்ன எந்த லெவலில் யோசனை பண்ணாங்கன்னா, மூன்றாம் பிறையில் ஸ்ரீதேவி நடித்தாங்கல்ல, அந்த மாதிரி கேரக்டர் தப்பு இல்லை, அதில் ஒன்றும் எதுவும் இல்லை.
ஆமாம் சார். கண்டிப்பாக
ஆமாம், அந்த மாதிரி அது ஸ்ரீதேவி கேரக்டர்னு கிடையாது, அந்த மாதிரி ஒரு நடிப்பு எனக்கு யாரும் கொடுக்கலையேங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் அவங்களுக்கு பெரிய வருத்தமாக இருந்தது.
சார். இந்த நீங்கள் சொல்கிற படி பார்த்தா இப்போது நம்ம சில்க் ஸ்மிதா அவங்கள தான் ஆக்சுவலாக ஒரு கவர்ச்சி, நீங்கள் சொன்ன மாதிரி கவர்ச்சி நடிகையாகவே தமிழ் சினிமா பார்த்து கொண்டாடிட்டாங்க. அந்த ஒரு ரெஃபரன்ஸில் தான் நமிதாவையும் நம்ம தமிழ் சினிமா பார்த்துட்டே இருந்தாங்களா? அதனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி கவர்ச்சி ரோல்ஸே தொடர்ந்து வந்துட்டு இருந்திருக்கா சார்?
இல்லை இல்லை, சில்க் ஸ்மிதா வந்து உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, சில்க்கும் வந்து ஏறக்குறைய நமிதா மாதிரியான ஒரு மனநிலை தான் அவங்களுக்கு இருந்தது வந்து. வண்டி சக்கரம் மாதிரியான படம், அப்புறம் வந்து அன்று பெய்த மழையில் சில்க் ஸ்மிதா நடித்த படம், இது எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்கன்னா அசோக்குமார் எடுத்திருப்பார் கேமராமேன், பிரமாதமான படம் அதெல்லாம். ஆனால் அவங்களுக்கு கிடைச்சது என்னென்னா, அந்த ஐட்டம் சாங்ஸ் வந்து பெரிய அளவில் ஹிட் ஆனவுடனே தொடர்ச்சியாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் நமிதாவுக்கு அப்படி இல்லை, வந்து அடித்து நடித்ததெல்லாம் பெரிய ஆர்டிஸ்ட். அன்றைக்கி அந்த சமயத்தில் ஏஎல்லாம் வந்து சரத்குமார் வந்து பெரிய ஆர்டிஸ்ட்டு, ஹிட்டு, விஜயகாந்த்லாம் ஹிட்டு அந்த படம்.
ஆமாம் சார்.
சத்யராஜ் பீக்கில் இருக்கார்.
ஆமாம் சார்.
நடிச்சிட்டு இருக்கும்போது என்னதான் அது இதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த படத்தோடு சேர்ந்த ஒரு கிளாமர்னுவாங்க இல்லைங்களா, அது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருந்தது. என்ன நமிதா விருப்பப்பட்டதுன்னா, நமக்கு வந்து ஒரு கதையின் நாயகின்னு இன்றைக்கி வந்து நயன்தாரா வந்து அறம் மாதிரியான படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு படம் நமக்கு அமையலையே அப்படின்னு யாரும் நம்மளை நம்பி கொடுக்கலையே, நம்மளை வந்து ஒரு கவர்ச்சி பொம்மையாக தான் வந்து எல்லாரும் பார்த்தாங்க. குறை இடம்லாம் மச்சான்ஸ்னு இது பண்ணுறது கிசு கிசுவே அப்படி தானே எழுத ஆரம்பித்தாங்க.
ஆமாம்.
கிளாஸ் இப்போ வந்து மச்சான்ஸ் நடிகை அப்படின்னா அது ஒரு பெரிய வருத்தமாக இருந்தது வந்து. அது எல்லா நடிகைகளுக்கும் உள்ள வருத்தம் தான் அது.
சினிமாவில் உச்சம் தொட்ட ந- நமிதா ஒரு கட்டத்தில் வந்து சினிமாவே வேண்டாம் அப்படின்னு விலகிறதுக்கு காரணம் என்ன சார்? அரசியல் அழு- அழுத்தமா, இல்லை சினிமாலேயே அவங்க ஃபேஸ் பண்ண ஒரு சில ப்ராப்ளம்ஸ்வா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச சினிமாவிலே சில ப்ராப்ளம்ஸ் சந்திச்சது. அப்புறம் வந்து சில வீடியோக்கள் வந்து வந்தது, அவங்களா இல்லையான்னு கூட தெரியல. வந்து வீடியோக்கள் வந்து அது அது நிறைய வந்து இதுவாக இருந்தது. வந்து ஒரு க ஒரு மோசமான கவர்ச்சி வீடியோக்கள் இன்றைக்கி நெட்டை தட்டினா அவ்வளோ வந்து குவியுது. அந்த சமயத்தில் ட்ரோல் ஆச்சு. அப்புறம் ஒரு பிரபல அரசியல் கட்சியில் போய் அவங்க இணைஞ்சது, இதை தாண்டி ஒரு கட்டத்தில் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, ஒரு மார்க்கெட் டவுன் ஆக போகுது அப்படின்பொழுது தான் வந்து நடிகைகள் தொடர்ச்சியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டால் என்ன ஆகிடும் வந்து அக்கா அண்ணி அப்புறம் வந்து ஒரு சாங்க்கு ஆடுறீங்களா இந்த மாதிரியான வாய்ப்பெலாம் வரும். ஒரு கட்டத்தில் சரி நம்ம மார்க்கெட் டவுன் ஆகுது, நமக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் சாயம் நம்ம மேலே பூசுகிறாங்கன்னு கல்யாணத்தை பண்ணிப்போம், நமிதாவுக்கு கல்யாணமா நமிதாவுக்கு கல்யாணமான்னு பரபரப்பாக அணைச்சி வந்து
தமிழ்நாட்டுல நிறைய இளைஞர்கள் கதறி அழுத நாள் சார் அங்கெல்லாம்.
அதே கூட ஒரு இதில் கூட திட்டி கூட யாரோ ஒருத்தர் பேட்டி கொடுத்துருந்தார், ஒரு சமூக ஆர்வலர். ஏ உலகத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நம்மளை பேசுறது கூட பார்த்து யாராவது கூட சொல்லுவாங்க அவ்வளோ பிரச்சனை இருக்குது, நமிதா பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கீங்களே. அது மாதிரி வந்து திட்டின விஷயம் உண்டு. ரைட், ஓகே, பிரச்சனையே இருக்கும்போது ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் இருக்குது தானே செய்யும். அப்போ இருந்தது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவு ஒன்று எடுத்தாங்க நமிதா, இனிமேல் திருமணம் பண்ணிக்கணும்னு. இதோட ஒரு ப்ரெஸ் மீட் தான் ஆர்கேவி ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ வடபழனியில் இருந்தது. அங்கே தான் எல்லோரும் பத்திரிகையாளர்லாம் கூப்பிட்டு நான் திருமணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்போது வழக்கம் போல் பத்திரிகையாளர் கேள்வி, திருமணத்துக்கு பிறகும் நீங்கள் நடிப்பீங்களா அப்படின்னு. நடிக்கவே மாட்டேன்னு ஒரு போல்டாக ஒரு விஷயம் சொன்னாங்க. அதுக்கு சில காலமாக நடிக்கவே மாட்டேன்னு. அப்புறம் யார் கணவர் என்ன எழுது எல்லாம் இதுவாகிடுச்சு. திடீர்னு நமிதா திருமணம் நடந்தது. அந்த கிரேஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாச்சு. அப்புறம் ரெண்டு ரெட்டை குழந்தைகள் நினைக்கிறேன் அவங்களுக்கு.
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் ரீஎன்ட்ரியாக வரப்போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நமிதாவுடைய ஸ்டில்ஸ்லாம் வெளியே வந்தது. பார்த்தீங்கன்னா பயங்கரமாக உருவெல்லாம் பெருத்து குண்டாகி
அதாவது எந்த ஆக்ட்ரஸை வந்து கனவு கன்னியா ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடினாங்களோ நம்ம நமிதாவா இது அப்படின்னு ஒரு கேள்வியே அன்னைக்கு ரொம்ப எழுந்துச்சு.
இருந்துச்சு.
இப்போ பிக் பாஸ்லலாம் அவங்க வந்தாங்களா சார்? அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்? ஏன்னா திருப்பி அவங்க லைம் லைட்குள்ளே வரணும்னு நினச்சி தான் அந்த இது கொண்டு வந்தாங்களா?
இல்லை உண்மையாக ஏன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரீஎன்ட்ரி அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது நீங்கள் அதே பழையபடியே இருந்தீங்கன்னா ஒரு ரீஎன்ட்ரிக்கான ஒரு நீங்கள் அப்படியே மாறிட்டு உருவமே தெரியாதப்போ இப்போ பழையபடி அவங்களுக்கே தெரியும் நம்மளை வந்து கதாநாயகியாக வந்து யாரும் புக் பண்ண மாட்டாங்கன்னு. ஒரு கேரக்டர் ரோல் கூட அப்போ தயங்கினாங்க அப்படின்னா. அப்புறம் உடம்பெல்லாம் குறைச்சேன் நான் அப்படியே அதுக்கும் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுருந்தாங்க, உடம்பெல்லாம் குறைச்சதுக்கு. நான் நம்ம வந்து லைம் லைட்டில் இருக்கணும், நம்மளை பற்றி பேசணும் அப்படின்னா அதுக்கு சரியான இடம் பிக் பாஸ் வீடு அப்படின்னு முடிவு பண்ணி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனாங்க. பிக் பாஸ் வீட்டு வீட்டுக்குள்ளே போனோடனே இப்போ இந்த சீசனில் பிக் பாஸில் எப்படி வனிதா மீது ஒரு இதுவாச்சு, போன இதுலேயும் வந்து அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் இது வந்து நமிதா மேலே உருவாச்சு.
ஆமாம்,
காரணம்
அந்த நல்ல பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்துச்சு, ஃபேட் அவுட் ஆகிட்டோன்னு உள்ளே போனதுக்கப்புறம் டோட்டலாகவே
டோட்டலாக மாட்டுது. ஏன்னா அவங்க என்ன நினச்சி அவங்க நார்த்தில் பார்த்துருப்பாங்க, அது ஒரு ஸ்கிரிப்டடாக இருந்தாலும் ரியல் குணத்தை ஒரு கொஞ்ச நேரத்தில் வர வச்சுருவாங்க. பிக் பாஸோடைய இது அதுதான். இப்போ கூட நான் ஒரு சைக்காட்ரிஸ்டோடைய ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன், ரொம்ப பிரமாதமாக சொல்லியிருந்தார். பிக் பாஸை வச்சு தான் பேசியிருந்தார் அவர். என்னென்னா அவர் என்ன சொல்கிறதுனா, சார் அங்கே நீங்கள் எந்த பாசிட்டிவோடு யாருமே இருக்கும் அந்த பாசிட்டிவ் குணம் யாருக்கும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நெகட்டிவிட்டி உள்ளே வந்துக்கிட்டே இருக்கணும்னு அவங்களே சில வேலைகளை வந்து சைக்காலஜிக்கலாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சிலது உத்து பார்த்தா தெரியுது. ஒரு இப்போ இந்த சீசனில் இந்த பொம்மைங்கள்லாம் கையில் கொடுத்து சில பேர் இருந்தாங்க அப்படின்னா கால் போனது, கை போனது, ஒரு கண்ணு போனது. ஆக்சுவலாக இது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா ஒரு நெகட்டிவிட்டி
ஆட்டோமேட்டிக்காகவே அது ஒரு நெகட்டிவ் ஆக்ஷன் வந்துடும்.
நெகட்டிவ் வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி கிளாஸ் வந்து எங்கேயுமே நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு மனுஷன் எதுன்னா ஒரு முழு தோற்றமுடைய ஒரு கண்ணாடி முன்னாடி நின்றான்னா அவன் எவ்வளோ பெரிய கோபக்காரனாக இருந்தாலும் மாறிடுவான். என்ன இது வந்தாலும் அந்த ஒரு ட்ரெஸ்ஸை சரி பண்ணுறது, இது பண்ணுறது பார்க்குற ஒரு லிஃப்ட்டு கதை கூட வந்து ரொம்ப காலமாக வந்து ஒரு லிஃப்ட்டு ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக போகுதுன்னு ஒரு பதினாறு மாடியில் கம்ப்ளைண்ட் நிறைய வந்தவுடனே அந்த லிஃப்ட்டை வந்து மாற்றுறதுக்கு அவ்வளோ செலவாகும்போது மூணு பக்கமும் ஆள் உயர கண்ணாடியை புதைச்சிட்டாங்களாம். அந்த கம்ப்ளைண்ட்டே இல்லையா. ஏன்னா இவங்க பார்க்க ஆரம்பித்தோன்னா அது எவ்வளோ ஸ்லோவாக போகுது இதெல்லாம் கண்டுபிடிக்கல அப்படின்னு.
பிரச்சனையை தாண்டி ஒரு நம்பிக்கை வந்துருச்சு கண்ணாடி பார்த்தோன்னு.
ஆமாம் ஆமாம், உள்ளே ப உள்ளே போனோடனே அவன் சரி பண்ணுறது இது பண்ணுறது அது ஸ்லோவாக போதோ வேகமாக போதோ இதை பார்த்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு. இங்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த அந்த இந்த அந்த பாதரசம்னுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் போன ஒரு க இதுவே.
ஆமாம் சார்.
இப்போ முகம்லாம் வந்து மாறி மாறி விகாரமாக தெரியக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் பாத்ரூமில் வந்து ஒரு நியான் லைட்டுன்னு வந்து நம்ம ஹைவேல வந்து ரோடுங்களை யூஸ் பண்ணாங்களே அந்த லைட்டை வந்து யூஸ் பண்ணுது.
ஆமாம் சார், நைட் டைம்.
இதெல்லாம் என்னென்னா அந்த நெகட்டிவிட்டி குணத்தை வந்து கொண்டு வந்து இவங்க உள்ளுக்கு உள்ளுக்குள்ளே நீங்கள் எத்தனை தடவை தான் தெய்வத்தை வெளிப்படுத்திருப்பீங்க, மிருகத்தையும் வெளிப்படுத்துங்க. அது ஒரு அந்த விளையாட்டோட சக்ஸஸே அதுதானே காரணம். அப்படி தான் வந்து நமிதாவை நினச்சி போயிருப்பாங்க. அவங்களுக்குள்ளே இருந்த விஷயங்கள்லாம் வெளியே வந்து அது பெரிய அளவில் ட்ரோல் செய்யப்பட்டு விவாதமாக மாறிச்சு. ஆனாலும் வந்து பிக் பாஸ் நமிதா அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு பேருக்கு ரீஎன்ட்ரியாக ஒரு பேர் கிடச்சிது.
Okay sir. இப்போ நமிதா இங்கே பேசிட்டு இருக்கும்போது தான் கேரளாவில் நஸ்ரியாவை எல்லாம் கனவு கன்னியாக கொண்டாடிட்டு இருக்கும்போது நஸ்ரியாவுக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னோடனே கேரளாவில் இருக்கிற பசங்க எல்லாருமே கதறி எழுதாங்க. அன்னைக்கு பக்கத்து பசல நிறைய பேர் திட்டினாங்க, எப்படி எங்க நஸ்ரியாவை நீங்க கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு அவர் வந்து கொண்டாடினாங்க ஒரு ஆக்டரா. அதே மாதிரி அதோட டபுள் மடங்கா நமிதாக்கு எங்க கல்யாணம்னு சொல்லும் போது ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப ஷாக் ஆனாங்க. நிறைய பேர் கதறினாங்க எங்க நமிதா கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கணவர் யாரு, அவர் எங்க இருந்தாரு, என்ன பண்றாரு, என்ன ஏது அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே யாருக்கும் தெரியல. நமிதாவோட கணவர் யார் சார், ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இல்லை, அவர் வந்து ஆரம்பத்தில் சொன்னது அந்த மாதிரி தான். பரத் கபூர் அப்படின்னு ஒரு கணவர் அவர் தாங்கன்னு அறிமுகப்படுத்தினாங்க. அப்புறம் பத்திரிகைலாம் கூட வச்சுருந்தாங்க. தொ தொடர்ந்து மாதிரி ஒரு தொழிலதிபர், ஒரு சாதாரண ஒரு பந்தா இல்லாத ஒரு தொழிலதிபர்னு நாம் இந்த மாதிரி பெரிய நடிகைகள் கல்யாணம்னா எங்கன்னா தொழிலதிபர் அப்படின்னா நமக்கு வந்து ஒன்று நார்த்துக்கு போயிடுவாங்க, இல்லை துபாய் மாதிரியான யூரோப் ஒரு வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. இதுதான். ஆனால் ஒரு தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சாதாரணமாக இதே சென்னைக்குள்ளேயும் ஹைதராபாத்குள்ளேயும் மும்பைக்குள்ளேயும் தான் நான் இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கணவர் வந்து பிஜேபியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இவங்களும் அந்த கட்சியில் இருந்தவங்க தான். அப்புறம் சில சில தினங்களுக்கு முன்னே, சில மாதங்களுக்கு முன்னெல்லாம் அவர் கணவன் மீதெல்லாம் ஒரு அலிகேஷன் ஒன்று உருவாச்சு. அதுக்கு ஒரு பதிலும் சொல்லியிருந்தாங்க. ரைட், ஓகே, ஒரு ஃபேமஸ் அப்படின்றபொழுது இது எல்லாம் வரதான் செய்யும். ஆனால் என்னென்னா பொதுவாக ஆரம்பத்தில் பேசப்பட்டது பொதுவாக எல்லாருக்குமே ஒரு நடிகை திருமணம் அப்படின்னாலே வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு மனமுறிவு, விவாகரத்து மாதிரியான விஷயங்களையும் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க, எழுத ஆரம்பிச்சாங்க மீடியாக்களில். இது எல்லாம் தாண்டி இன்னும் வந்து ஒரு ஆதர்ச தம்பதிகளாக இருக்கிறோம், ரெண்டு குழந்தைகளோட, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கங்க அப்படின்றது வந்து நமிதாவுடைய அந்த ஒரு கட்ஸு தான்.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் சார், என்னதான் சினிமா விட்டு விலகினாலும் ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒரு நல்ல தலைவியாகவும் நமிதா ஸ்டில் now அப்படியே போயிட்டு இருக்காங்க. இன்டர்வியூ முடியும் போது ஃபைனல் கொஸ்டின் சார், நம்ம இந்த கேள்வியில் இந்த இன்டர்வியூலேருந்தே ஸ்டில் இப்போ நமிதா மாதிரி நிறைய ஆக்ட்ரஸ் உள்ளுக்குள்ளே வரும்போது கவர்ச்சி தான் அவங்க இன்ட்ரோ பண்ணுறாங்க. நம்ம தமிழ் சினிமாவில் வந்து அது ஒரு தீரா பிரச்சனையாக இருக்கா சார்? ஏன்னா உள்ளுக்குள்ளே நீங்கள் கவர்ச்சி ஏதாவது இன்ட்ரோ ஆகிட்டிங்கன்னா நீங்கள் ஃபீல்ட் அவுட் ஆகிற வரைக்குமே அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஸ்டில் நம்ம போயிட்டே இருக்குது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, உண்மை, அது நூற்றுக்கு நூறு உண்மை.
வந்து
நீங்கள் என்ன தான் இருந்தாலும் முதல் படம் அல்லது ஒரு ரெண்டு மூணு படங்கள் நீங்கள் வந்து ஒரு கிளாமராக நடித்து அது சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சுன்னு வச்சுங்க, எனக்கு எங்கே நாங்கள் வந்து ஔவையார் வேஷம் நடிக்கிறேன்னு சொன்னால் கூட கொடுக்கவே மாட்டாங்க. வந்து உங்களுக்கு அந்த திறமை இருந்தால் கூட வந்து அதெல்லாம் கிடையாது, நீங்கள் இப்படி தான் நடித்தாங்கன்னா இதுதான் ஆடியன்ஸ் விரும்புகிறாங்க அப்படின்னு ஆடியன்ஸ் மேலே தூக்கி பழிய போட்டுருது. ஒரு கட்டத்தில் அவங்க தான் வெறுத்து போயிடுது வந்து, சரி இதை தானே எடுக்க போகிறீங்க எடுங்க அப்படின்ற அளவுக்கு இதுதான் நடிக்கணும் நடி ஓகே. நமிதாக்கெலாம் அந்த பிரச்சனை நிறைய நடிகைகள்லாம் உண்டு வந்து எங்கள் திறமையை தாண்டி வந்து எங் எங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, ஏன் நாங்களாம் அந்த கேரக்டர் பண்ண மாட்டோமா? அதனால தான் அந்த சமயங்கள் வந்து ரெண்டு கதாநாயகிகள் நடிக்கிற படங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக, ஏன்னா ரெண்டு பேருக்கும் கிளாஷ் வந்துடும்.
கண்டிப்பாக சார்.
ஈக்குவலான கேரக்டர் இருந்தால் கூட குடுமிப்பிடி சண்டைலாம் நடந்துருக்குதுங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். குடுமிப்பிடி சண்டைலாம் நடந்து அவங்களுக்கு வந்து நிறைய முக்கியமான கேரக்டர், அவங்களுக்கு நிறைய சீன்ஸ் வச்சுருக்கீங்க, எனக்கு டம்மியாக போய் யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி முன்னணியாக இருந்த ரெண்டு க அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கதாநாயகிகள் இது வந்து பெரும்பாலும் அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. இல்லைன்னா ஒரு போர்ஷன் அவங்கள எடுத்துருவாங்க, காம்பினேஷன் இருக்காது, தனித்தனியாக சோலோவாக எடுக்கிற மாதிரியான கதையை வந்து ரெடி பண்ணுவாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அது இந்திய சினிமாவிலே அது பெரும்பாலும் உண்டுன்னு நினைக்கிறேன். ஒரு முத்திரை விழுந்துடுச்சுன்னா அது கடைசி வரைக்கும் அந்த முத்திரையோடு தான் அவங்க நடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
பார்ப்போம் சார், இந்த மாதிரி விஷயங்கள் மாறினா தமிழ் சினிமாவுக்கும் நல்லது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கருத்தோட நிறைய விஷயங்கள் நமிதா பற்றி ஷேர் பண்ணிட்டீங்க. அடுத்த ஷோவில் இன்னொரு இன்னொரு ஆக்ட்ரஸ் பல பேருக்கு மக்களுக்கு தெரியாத ஒருத்தவங்களை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசலாம். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.